உட்காருங்க.
சரி.
ஐயா வணக்கங்க.
வணக்கம் வணக்கம்.
வணக்கங்க ஐயா, உங்க பேர் என்ன, ஊர் என்னங்க?
மதிவானம் பேர் ஏ பள்ளிப்பட்டி.
ஐயா, இப்போ நீங்கள் வந்து மக்காச்சோளம் போட்டிருக்கீங்க.
மக்காச்சோளம்.
ஐயா, இப்போ எத்தனை ஏக்கர் போட்டிருக்கீங்க?
2 ஏக்கர் போடுறோம்.
2 ஏக்கர் போட்டிருக்கீங்களா? சரிங்க. இப்போ மக்காச்சோளத்தை தவிர வேற என்னென்ன பயிர் பண்ணுறீங்க ஐயா?
நெல் பண்ணுவோம், மஞ்சள் போட்டிருக்கோம். இனிமேல் நெல் நடுவோம்.
மொத்த நிலம் எவ்வளோ நீங்கள் வச்சிருக்கீங்க? விவசாய நிலம் 7.5 ஏக்கர்.
7 இருக்கு, 7 இருக்கு, 7.
தண்ணி வசதியெல்லாம் உண்டுங்களா ஐயா?
ஓரளவுக்கு இருக்குது.
ஆ சரிங்க. இப்போ மக்காச்சோளம் வந்து 2 ஏக்கர் பண்ணியிருக்கீங்க சாகுபடி.
ஆ.
இது வந்து என்ன ரகங்க ஐயா?
டாட்டா 659.
சரி சரி.
டாட்டா ப்ராடக்ட்டு 659.
ஆ ஆ இதுக்கு இதான் ஃபஸ்ட் டைம் போட்டிருக்கீங்களா? இதுக்கு முன்னாடி
இது அந்த நம்பர் வந்து இதுதான் ஃபஸ்ட் டைம்.
இதுதான் போடுறீங்க. ஆனால் மக்காச்சோளம் வந்து வருஷம் வருஷம் போடுறீங்க.
எப்படி ஈல்டு? வருஷம் வருஷம் போடுறோம். எப்படியும் 2 வருஷத்துக்கு 2 ஏக்கர் போட்டிருக்கோம்.
ஆனால் இந்த வருஷம் 2 ஏக்கர் பண்ணிருக்கீங்க.
இதுக்கு முன்னே 3.5 ஏக்கர் கூட போட்டிருக்கிறோம்.
அப்படிங்களா?
ஆ.
சரி. அப்போ உங்களுக்கு வந்து மக்காச்சோளத்தில் வந்து நல்ல அனுபவம் இருக்குது.
மண் நல்ல மண்.
நல்ல அனுபவம் இருக்குது. நல்லா அந்த மக்காச்சோளம் எப்படி பண்ணணும் அப்படின்றது.
அனுபவம் மக்காச்சோளம் ஒன்றும் அனுபவம் தான் இருக்கு.
சரிங்க. இப்போ வந்து இன்னைக்கு வந்து நான் உங்களை வந்து ஒரு பேட்டி, அதாவது மக்காச்சோளம் எப்படி நீங்கள் என்னென்ன தொழில்நுட்பங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணி மக்காச்சோளம் செய்கிறீங்க அப்படின்னு சொல்லி ஒரு பேட்டி.
ம்.
இது வந்து விவசாயிகளுக்கு, இது பார்க்குற விவசாயிகளுக்கு நல்ல பயனுள்ள தகவலாக இருக்கும்.
கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம், தெரிஞ்சுக்கலாம்.
அதனால இந்த பேட்டிங்க ஐயா. இப்போ நீங்கள் அதாவது விதைப்புக்கு முன்னாடி நிலத்தை தயார் பண்ணுறோம் இல்லைங்களா?
ம்.
எத்தனை முறை உழவு செஞ்சீங்க, அப்புறம் எரு உரம் என்னென்ன போட்டீங்க, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
அதாவது வந்து 5 கலப்பில் 2 ஷால் ஓட்டணும்.
சரிங்க.
அதுக்கப்புறம் ஒரு 2-3 நாள் நல்லா கேப்பு காஞ்சதுக்கப்புறம் ரொட்டேட்டரில் 2 ஷால் நல்ல பவுட்ரு மாதிரி கொஞ்சம் புட்டை இல்லாமல் பவுட்ரு மாதிரி போட்டு சொட்டு நீர் லைன் இழுத்துட்டு சொட்டு நீர் தான் போட்டிருக்கேன்.
ம். சரிங்க. சரிங்க. ஆ ஆ. ஆ. எல்லாமே சொட்டு நீரில் தான் பண்ணியிருக்கீங்க?
இதுதான் ஃபஸ்ட் டைம் நான் சொட்டு நீரில்.
சரி சரி.
இதுக்கு முன்னெல்லாம் தண்ணி தான் கட்டுவோம்.
ஓஹோ, சரி. ஃபஸ்ட் டைமாக பண்ணியிருக்கீங்க.
ஃபஸ்ட் டைம் இப்போ தான் அக்ரி ஆஃபீஸில் வாங்கிட்டு ஃபஸ்ட் டைம் யூஸ் பண்ணுறோம்.
சரி.
எங்களுக்கு தெரியல அதிகமாக சொட்டு நீர் எப்படி போடணுன்னு.
ஆ ஆ.
எல்லாம் வந்து சொல்லி கொடுத்தாங்க.
சரி.
எப்படி எப்படின்னு நம்ம அனுபவசாலி பசங்க போட்டு கொடுத்தாங்க.
இப்போ சொட்டு நீரில் பண்ணுறதுக்கும் நார்மலாக நீங்கள் பண்ணுறதுக்கும் ஏதாவது வித்தியாசம் தெரியுதுங்களா?
மக்காச்சோளத்துக்கு சொட்டு நீர் பெஸ்ட்டுங்க.
பெஸ்ட்டு. சரி.
மற்ற பயிர் இன்னும் நான் செஞ்சு பார்க்கல.
ஆஹா.
மக்காச்சோளத்துக்கு ஓகே, ரொம்ப நல்லா இருக்குது.
ஓகே. இல்லை, நல்லா இருக்கு. எல்லா பயிருக்குமே நல்லா இருக்கும். கரும்புக்கெல்லாம் இன்னும் நல்லா இருக்கும்.
கரும்புக்கு
எல்லா வெஜிடபிள்ஸுக்கும் எல்லாத்துக்குமே நல்லா இருக்கும்.
எப்படி வெஜிடபிள்ஸுக்கு நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க. நாங்கள் இதுதான் ஃபஸ்ட் டைம் மக்காச்சோளத்துக்கு போட்டிருக்கேன். ஓகே, சாட்டிஸ்ஃபேக்ஷன் தான், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ.
அடி ஓரம் நல்லா கொடுக்குற வரைக்கும்.
சரிங்க ஐயா, இப்போ எத்தனை முறை உழவு பண்ணீங்க நிலத்தை?
அதான் 5 கலப்பில் 2 சால் ஓட்டணும்.
சரி
அப்புறம் ரொட்டேட்டரில் 2 சால், அவ்வளோதான், ஒன்றும் பெருசு.
சரி சரி. அப்புறம் அந்த பார் வந்து போட்டிங்களா?
பார் போடல, ஏன்னா சொட்டு நீர்ன்றதுனால தேவையில்லை பாரெலாம்.
ஆ. சரி சரி. நீங்கள் எப்படி அதை நடவு பண்ணீங்க சொல்லுங்கள்.
மக்காச்சோளத்துக்கு ரொட்டேட்டர் ஓட்டிட்டு சொட்டு நீர் லைன் கரெக்ட் பண்ணிட்டு அந்த டிராப்ஸ் ஒழுகிற இடத்தெல்லாம் கொட்டை 4 4 விதைங்க.
ஆ ஆ. ம் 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 ம். இப்போ அந்த தண்ணி சொட்டுற இடத்துல
ஆமாம், அது விட்ட உடனே அந்த விட்ட உடனே தண்ணி ஈர மார்க்கிங் ஆகிடுது இல்லைங்களா?
சுற்றி நாலு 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 சொல்லி போட்டீங்க. ஆ, சொட்டுவான் பக்கத்துலேயே அப்படியே போட்டீங்க.
அந்த 4 விதை நட்டேன். 2ம் நடலாம், 4ம் நடலாம்.
ம். அப்படியே சதுரமாக நாலு நாலு.
சாதாரணமாக நட்டால் தண்ணி பரவலான்னு வேஸ்ட்டாக போகாத விதை வந்துடும்.
சரி சரி. ஐயா, அது டிஸ்டன்ஸ் எவ்வளோ விட்டீங்க இடைவெளி?
3/4 அடி 1 அடி.
ஓஹோ. இது
ஏன்னா ஓசே அவங்க வந்து 1.5 அடி அந்த மாதிரி தான் இருக்கும் ஹோல்ஸு.
முக்காலுக்கு ஒரு அடி விட்டு இடைவெளி விட்டு நடவு பண்ணி.
ஹோல்ஸு. ம்.
சரி, அதாவது அந்த தண்ணி.
சொட்டு நீர் ரயில் வந்து 3 அடிக்கு இருக்குது.
ஆ ஆ.
இந்த நம்ம குறுக்க கொட்டை நடுறது மட்டும் 1 அடி 3/4 அடி நடலாம்.
அந்த இடைவெளி விட்டீங்க.
ம்.
சரிங்க. இப்போது அதில் வந்து விதை வந்து எத்தனை கிலோ தேவைப்படுச்சுங்க உங்களுக்கு 2 ஏக்கர்?
ஏக்கருக்கு 7 கிலோ நட்டேன்.
ஓ ஓ.
1.5 ஏக்கரானும் போது ஏக்கருக்கு 3.5 கிலோ, 2 ஏக்கரும் போது 8 கிலோ இழுத்துடுச்சு.
ம். 8 கிலோ வந்துருச்சு.
8 கிலோ வந்துடுச்சு.
டாட்டா 659 ரகம். சரி சரிங்க ஐயா.
659.
இப்போ லாஸ்ட் டைம் என்ன ரகம் நட்டீங்க?
இதே தான் நான் சொல்கிறது தான் இப்போ லாஸ்ட் டைம் நான் நட்டது.
ஓ, லாஸ்ட் டைம் இதே நட்டீங்க. அப்போ 3 ஏக்கர் பண்ணீங்களா?
அப்போது இல்லை, இப்போ 2 ஏக்கர் இருக்குது.
ஆ, இல்லை, லாஸ்ட் டைம் எத்தனை ஏக்கர் பண்ணீங்க ஐயா?
லாஸ்ட் டைமும் 1.5 ஏக்கர் தான்.
அதுக்கு முன்னாடி தான் 3 பண்ணீங்களா?
3 பண்ணோம். அது ரொம்ப நாள் ஆயிடுச்சு.
சரி, வருஷம் வருஷம் நீங்கள் மக்காச்சோளம் தவறாமல் பண்ணுறீங்க.
போடுறோம் போடுறோம்.
சரி. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து விதை போட்டு முளைச்சி வந்துடுது. அதுக்கப்புறம் இந்த நீர் மேலாண்மை, தண்ணி எத்தனை நாளைக்கு ஒரு முறை ஐயா கொடுத்தீங்க?
சொட்டு நீரில் அந்த பயிர் கொஞ்சம் வாடும் போது தண்ணி விடலாம்.
ம்.
ஓ, பயிர் வாடுறதுக்கு சிம்டம் தெரிஞ்சா?
டெய்லி ஒன்று டெய்லி விடணுன்ற அவசியமே இல்லை.
ஆ
நான் இப்போ அப்புறம் மழை தூரில் வந்துட்டால் அதுவும் தேவையில்லை.
ஆ
கொஞ்சம் வெயில் அடித்தா கொஞ்சம் வாடுற மாதிரி இருந்தால் தண்ணி விடலாம்.
ஆ தண்ணி இல்லை. இப்போ நீங்கள் சொட்டு நீர் மூலமாக எத்தனை நாளைக்கு ஒரு முறை கொடுத்தீங்க தண்ணி?
தண்ணி விடலாம். நான் 4 நாளைக்கு ஒரு முறை
4 நாளைக்கு ஒரு முறை தண்ணி கம்பல்சரியாக கொடுத்தீங்க. எத்தனை மணி நேரங்க ஐயா கொடுப்பீங்க ஒரு நாளைக்கு?
கம்பல்சரியாக கொடுத்தேன். ஒரு நாளைக்கு 2 ஏக்கராவுக்கு 1.5 மணி நேரம், 1.5 மணி நேரம் விடுவேன்.
1.5 மணி நேரம் கொடுப்பீங்க.
நான் பார்த்து விட்றது.
இது இப்போ இந்த ஃபஸ்ட்டு இதான் உங்களுக்கு சொட்டு நீர் பாசனம்.
சொட்டு நீர் பாசனத்தில் இதுதான் ஃபஸ்ட்டு. மக்காச்சோளம்லாம் நான் 20 வருஷமாக போடுற மக்காச்சோளம்லாம் சொட்டு நீரில் இப்போ தான் பெஸ்ட்டு.
அது நல்ல தண்ணி சிக்கனம் இருக்குங்கய்யா.
தண்ணி கட்டுற வேலை.
அதான் உங்களுக்கு தண்ணீர் சிக்கனம் தெரியுதுங்களா?
தண்ணி சிக்கனம். ஏன்னா ஆள் தண்ணி கட்டுற நேரம் டைம் இதெல்லாம் மிச்சம் மிச்சம்.
அதுதான் உங்களுக்கு சேவ் ஆகுது.
கால் வலிக்கு தகுந்த மாதிரி அது போடுறதுனால பரவாயில்ல.
லேபரும் உங்களுக்கு பிரச்சனை இல்லை, அது லேபரும் சேவ் ஆகும்.
ஆனால் இது வந்து என்னென்னா சொட்டு நீரில் வந்து மிதமான ஈரம்,
அதான்
ரொம்பவும் இல்லை, ஈரம் மிதமாக இருந்தால் கொஞ்சம் வளர்ச்சியும் கொஞ்சம் நல்லா இருக்குது.
செடிக்கு தேவையான ஈரம் இப்போ இதில் நேரடியாக கிடைச்சிருக்கு. நல்லா இருக்கும், சீரான வளர்ச்சி எல்லாமே.
வளர்ச்சி சீரான.
அப்புறம் உங்களுக்கு வந்து இந்த உள்ள வந்து இந்த மற்ற வேலைகள்
அதுங்கெல்லாம் கொஞ்சம் கம்மி.
களை அதெல்லாம் உங்களுக்கு சொட்டு அதெல்லாம் பராமரிப்பு வந்து ஈஸியாக இருக்கும்.
சொட்டு நீர்னால நமக்கு கொஞ்சம் கம்மி. களை வர்றதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் களை கம்மி.
அதை பராமரிக்கிறது ஈஸியாக இருக்கும். களை எடுக்கிற லேபர் காசு சேவ் ஆகும்.
களை எடுக்கிற லேபரு அதெல்லாம் கொஞ்சம் கம்மி.
இப்போது அடுத்து வந்து தண்ணி வந்து சொல்லிட்டீங்க.
ம்
இப்போ வந்து இங்கே இந்த கடைசி உழவு பண்ணும்போது ஏதாவது எரு உரம் போட்டீங்களா?
ம் நான் வந்து இது போட்டேன், இந்த சூப்பர்.
எரு ரசாயனம் தான் போட்டீங்க, இயற்கையில் போட்டீங்க.
இல்லை, எங்கள் மண்ணு கொஞ்சம் அதிகமாக தொழு உரம்லாம் எதுவும் போடல.
தொழு உரம்லாம் போடலீங்களா? சரி,
நான் இப்போதைக்கு போட்டதுக்கு, இல்லைன்னா எருவு கொட்டுவோம்.
எரு கொட்டு விடு.
ஆனால் இப்போதைக்கு இதுக்கு வந்து போடல, சூப்பர் மட்டும் போட்டு விட்டேன்.
இதுக்கு பண்ணல. இது சூப்பர் எவ்வளோ போட்டீங்க?
சூப்பர் ஏக்கருக்கு 3 மூட்டை.
எப்போ போட்டீங்க அது?
முதல்ல அந்த உழவு பண்ணோம் இல்லைங்களா, ரொட்டேட்டர் ஓட்டம் இல்லைங்களா, அப்போ இறச்சிட்டு சொட்டு நீர் ஓசை எடுத்துட்டோம்.
ஆ ஆ ஆ
அது நல்லாயிருக்கும். மண் கொஞ்சம் லூஸ் கிடைக்கும்.
சரி சரி. அது மட்டும் தான் நீங்கள் உரம் போட்டு தான் ரசாயனம்?
அவ்வளோதான் அவ்வளோதான். ஏன்னா மண் இருக்குதுன்ற சத்து இருக்குதுன்னு விட்டேன்.
சரி சரி சரி. இப்போ இது போட்டு நீங்கள் இந்த களைக்கு வந்து எதனா களைக்கொல்லிகள் பயன்படுத்துனீங்களா இல்லை கை களை?
இல்லை, நான் பயன்படுத்தலை, களைக்கொல்லி பயன்படுத்தலை.
ஏங்கய்யா?
களை இல்லை, அதனால் போதும்.
ஆ இல்லை, இப்போ வழக்கமாக களைக்கொல்லி பயன்படுத்துவீங்களா மற்ற பயிர்?
இதே களை இல்லாத போது இல்லை அதிகமாக நான் பயன்படுத்துறதில்ல, கொத்தே போட்டுறது.
சரி சரி சரி. இதுக்கு எத்தனை களை எடுத்திருக்கீங்க
ஒரு களை கூட எடுக்கலை,
ஐயா? எப்படிங்க களையே வரலையா?
களை வரல. ஏன்னா சொட்டு நீருன்றதுனால கண்ட்ரோல் எல்லாமே சீக்கிரம்
ஆ. ஓ, உங்களுக்கு களையே வரல அப்படின்னா என்ன காரணம்னா சொட்டு நீரா?
வரல. ஈரம் ரொம்ப படுறதில்லை இல்லைங்களா, அதுக்குள்ள பயிர் வந்து ஊக்கமாக வந்துச்சு.
ஓ, அதனால வந்து இப்போ லாஸ்ட் டைம் எல்லாம் களை வந்துச்சுங்களா?
அதுக்கு முன்னெல்லாம் கொத்துவோம், அதுவும் களை இருக்கும் நிறைய.
ஓ, இப்போ இந்த சொட்டு நீர் போட்டதுனால உங்களுக்கு களையே வரல,
களை எடுக்கிற வேலை இல்லாமல் போச்சு.
களைக்கொல்லியும் அடிக்கல, நீங்கள் வந்து ஆட்களை வச்சு களை எடுக்கல.
அடிக்கல, கொத்தலை.
சரிங்க சரி.
மற்ற பிறகு சொட்டு நீர் இல்லைன்னா தண்ணிலாம் கட்டினா நிறைய வரும். அதெல்லாம் கொத்தணும், ஒரு முறையாச்சும் கொத்தணும்.
சரி சரிங்க. இப்போ 2 ஏக்கருக்குமே நீங்கள் களைக்கொல்லியும் பயன்படுத்தலை, கை களையும் எடுக்கல.
ஆமாம், எடுக்கலை.
சுத்தமாக களையே வரல.
பார்த்தா தெரியுது இல்லைங்களா பயிர் எந்த அளவுக்கு இருக்குதுன்னு.
ஆ சரி.
எடுக்கலை. சொட்டு நீர்னால கொஞ்சம் கண்ட்ரோல்.
சொட்டு தான் இதுக்கெல்லாம் காரணம்.
காரணம் சொட்டு நீர்
சரி ஐயா, இப்போ நீங்கள் இந்த படைப்புழு வந்து மக்காச்சோளத்தில் ஒரு முக்கிய பிரச்சனை.
கம்பல்சரியாக வருது இப்போ.
ஆமாம். இப்போ அது எப்படி நீங்கள் மேலாண்மை பண்ணீங்க?
விதை அது வெள்ளை வெள்ளையாக பூச்சி அரிக்க ஆரம்பிச்சது.
ஆ
அப்பயே ஒரு மருந்து அடிச்சிட்டோம் 15 நாள்லேயே.
அப்படிங்களா? ஆ ஆ
அதுக்கப்புறம் மழை பெஞ்சால் கொஞ்சம் கண்ட்ரோல் ஆகும். அதுக்கப்புறம் தேவையில்லாத போச்சு, கொஞ்சம் மடமண்ணு வந்துடுது.
சரி. ஆ
ஒன்றும் சரியாக போச்சு. ஒரே மருந்து தான், ஒரே மருந்தில் கண்ட்ரோல் ஆயிடுச்சு.
ஒரே மருந்துல கண்ட்ரோல் பண்ணிட்டீங்க. சரிங்க சரிங்க. ஐயா, இப்போ மக்காச்சோளத்தில் சில பேர் வந்து கால்நடைகளுக்கு தீவனமாக அதை ஒடிச்சு இலைகளை ஒடிச்சிட்டு போகிறாங்க. அந்த மாதிரி ஏதாவது பண்ணீங்களா?
அது மாதிரி பண்ணணும்னா கீழே சோகை உறிஞ்சோம்னா தட்டு காஞ்சிடும்.
சரி.
இந்த கதிர் இருக்கு இல்லைங்களா, இந்த கதிருக்கு மேலே கட் பண்ணிக்கலாம்.
ஆ அந்த கதிருக்கு மேலே சொல்லுங்க, எங்க எங்க கதிருக்கு மேலே எப்படி?
கதிருக்கு மேலே கதிர் இருக்கு இல்லைங்களா, அப்படியே இதுக்கு மேலே இப்படி அறுத்துக்கலாம், கட் பண்ணிக்கலாம்.
ஆ அது மட்டும் கட் பண்ணிடு. இது வந்து கால்நடைகளுக்கு தீவனம்.
கால்நடைங்களுக்கு போடலாம்.
சரி, செடிக்கு ஒரு பாதிப்பு வராது மேலே பண்ணதுனால.
கீழெல்லாம் உரிக்கக்கூடாது, அது வராது. ஏன்னா கீழேருந்து தான் இதாகுது, விதைங்க எல்லாம் பெருசாகிடும்.
சரி சரி சரி
பாருங்க, இந்த கதிர் பூட்டை வந்த உடனே, இந்த மேல் கதிர் பூட்டை வந்த உடனே இது வரைக்கும் தான் கட் பண்ணணும்.
சரி.
மேலே கீழே கட் பண்ணக்கூடாது.
ம். ஓ, அந்த கதிருக்கு மேலே தான் கட்
மேலே மட்டும் மாட்டு தீவனமாக யூஸ் பண்ணிக்கலாம்.
போட்டை வந்த பிறகு தான் அதை பண்ணணும்.
வந்ததுக்கப்புறம் தான் பண்ணணும்.
சரி சரி
அதுக்கு மத்தியில் கீழே எதுவும் கை வைக்கக்கூடாது.
சரி
பூட்டை வந்து 2.5 மாதத்தில் வந்துடும்.
சரிங்க.
கதிர் வந்து அதுக்கப்புறம் 15 நாளில் வந்துடும். கீழே கதிர் வந்துடும்.
கதிர் வந்துடுது. இப்போ எத்தனாவது நாளில் வருதுன்னு சொல்றீங்க கதிர்?
கதிர் வந்து 2.5 மாதம் வந்து வந்துடும் வந்துடும்.
2 மாதம். கரெக்டாக இது வந்து 3 மாதம்.
கரெக்டாக 3 மாதத்துல நல்லா காஞ்சிரும்.
ஓ
கதிர் நல்லா காஞ்ச வரைக்கும் நல்லது. 3 மாதத்துல சுத்தமாக விளைஞ்சிரும்.
சரி சரி.
சுத்தமாக விளைஞ்சிரும்.
இப்போ இது வந்து நீங்கள்
நம்ம மனுஷன் உபயோகிக்கிறது சாப்பிட்றதுக்கெல்லாம் வந்து 15-20 நாளில் உடச்சிக்கலாம்.
எப்போங்க கதிர் உண்டாகியா?
கதிர் உண்டானதுக்கப்புறம் 25 நாள் உடைச்சா பால் கதிராக இருக்கும்.
20 நாள் கழிச்சு அந்த பால் இது. சரி சரி. எலசா.
அப்போ சாப்பிட்றதுக்கு இலசா நல்லாயிருக்கும்.
ஆ ஆ
கால்நடைங்களுக்கு நல்லா முழுசாக விளைஞ்சி கொட்டை நல்லா முத்தணும்.
ம் ஊற்றணும்.
கதிர் தானாக காய ஆரம்பிச்சிடும்.
ஆ ஆ
அப்போ உலர்ந்துடும்.
ஆ அந்த அப்போ அறுவடை பண்ணி மாட்டு கால்நடைகளுக்கு தீவனம்.
உலர்ந்த உடனே மாட்டுக்கு அறுவடை பண்ணி கால்நடைங்களுக்கு கோழிங்களுக்கு எல்லாத்துக்கும் தீவனம் போயிடும் போயிடும்.
சரி. இப்போ நீங்கள் எந்த பர்பஸ்க்கு இதை பண்ணுறீங்க, பண்ணிருக்கீங்க?
இதை மெயினாக வந்து முத்துற அளவுக்கு தான் விடுவோம்.
கால்நடைகளுக்கு கொடுக்குறீங்களா?
கோழிங்களுக்கு இது மாதிரி விதை தான் தனியாக எடுத்துருவோம்.
ஓ, இப்போ நீங்கள் தனியாக வந்து நீங்களா சேல் பண்ண போகிறீங்களா, இல்லை அப்படியே விற்று வியாபாரிகளுக்கு வித்துருவீங்க?
அது வியாபாரிங்க வந்து கேட்டாங்கன்னா அப்படியும் வாங்கிட்டு போகிறாங்க.
ம். சரி.
வாங்காத போயிட்டா கோழி பண்ணை மாட்டு தீவனங்களுக்கு மக்காச்சோளம் மாவு ஆயிடுது.
ம். சரி.
பச்சையாக வாங்கிட்டு போய் பவுட்ரு பண்ணி மாட்டுங்களுக்கு போடுறதும் இருக்குது.
சரி. இப்போ நம்ம வந்து நம்ம சாப்பிட்றதுக்காக இலசிலே வந்து வாங்கிட்டு போகிறவங்களும்
அது வாங்கி இருக்கிறாங்க. கதிர் மட்டும் வாங்கிட்டு போகிறவங்க இருக்கிறாங்க.
சரி. லாஸ்ட் டைம் நீங்கள் எப்படி பண்ணீங்க ஐயா?
வேக்காடு போட்டு விற்கலாம்.
நீங்கள் போன முறை எப்படி கொடுத்தீங்க?
இல்லை, நான் இந்த இது வரைக்கும் நான் வந்து கொடுத்ததில்ல.
ஆ.
முழுசாக விளைஞ்சி நல்லா கதிர் காஞ்சதுக்கப்புறம் கோழி பண்ணை மாட்டு பவுட்ரு தீவனத்துக்கு தான் போயிருக்குது.
ஆ. ம். அப்படிங்களா? அப்போ தான் கொடுத்துருக்கீங்க.
வேக்காடுக்கெல்லாம் அதிகமாக கொடுக்கல.
சரி சரி.
ஆனால் கேட்குறாங்க.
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 ஐயா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மக்காச்சோளம்
அதாவது மக்காச்சோளம் நல்லா தரமாக வந்துச்சுன்னா ஒரு ஏக்கருக்கு 3.5 டன்னு வரலாம்.
3.5 டன் ஒரு ஏக்கருக்கு வரும்.
நல்லா தரமாக வந்தால் நல்லாயிருக்கும்.
சரிங்க.
கதிர் நல்லா பெருசாக சைஸாக இருந்தால் 3.5 டன்னு கெட்டியாக வரும்.
சரிங்க.
1,00,000 ரூபாய் எதிர்பார்க்கலாம்.
ஆ.
அதே 2ன்னும் போது இன்னும் கூடுதலாக போகலாம்.
சரிங்க.
ஏக்கருக்கு கெட்டியாக எப்படியும் 1,00,000 ரூபாய் செலவு போனால் கூட வந்துடும்.
இல்லைங்க, நான் என்ன சொல்றேன்னா இப்போ ஒரு ஏக்கரில் எவ்வளோ வரும், அது செலவு போக எவ்வளோ நிற்கும் உங்களுக்கு?
எப்படியும் வந்து செலவு போக 1,00,000 ரூபாய் நிற்கும்.
ஒரு ஏக்கரில்.
ஒரு ஏக்கர் நல்லா தரமாக இருக்கணும்.
இப்போ உங்களுக்கு வந்து தர உங்கள் 2 ஏக்கர்னா இப்போ 2 ஏக்கர் போட்டுங்கன்னா ஒரு 2 லட்சம் உங்களுக்கு செலவெல்லாம் போக.
நல்ல ஈல்டு வரணும். செலவு போக 1.5 லட்சம் வந்துடும். செலவு இருக்குது இல்லைங்களா, கூடுதலாக இன்னும் அடிக்கணும் செய்யணும்.
செலவு ஒரு 3 மாசத்துல
3 மாதத்தில்
1.5 லட்சம் ரூபாய். நீங்கள் நல்லா பண்ணீங்கன்னா 2 லட்சம் கூட எடுக்கலாம். அப்படிங்களா?
நல்லா எருவெல்லாம் கொட்டினோம்னா நல்லா கீழே அடி உரம் நல்லா கொடுக்கறத பொறுத்து நல்ல கதிர் பெருசாக இருக்கும்.
ஆ. ஓ. நீங்கள் எவ்வளோ ஐயா எடுத்திருக்கீங்க? லாஸ்ட் டைம் அதிகமாக எவ்வளோ எடுத்தீங்க?
அதிகபட்சம் வந்து 1.5 லட்சம் தாங்க எடுத்திருக்கேன்.
1.5 லட்சம் எடுத்திருக்கீங்க. சரி. இந்த முறை எதிர்பார்க்க அதே மாதிரி எதிர்பார்க்க
அப்போல்லாம் விலை கம்மி. அப்போல்லாம் 15, 16 ரூபா தான்.
இல்லைங்க, இந்த முறை அதே மாதிரி எதிர்பார்க்குறீங்களா இல்லை அது கூடுதலாக எதிர்பார்க்குறீங்களா?
இல்லை, இந்த மாதிரி கொஞ்சம் கூடுதலாக தான் எதிர்பார்க்குறேன்.
அப்படிங்களா?
ஏன்னா விலை அதிகமாக இருக்குது, நல்லா இருக்குது.
ஓ, நல்லா இருக்கு. சரிங்க சரிங்க.
எப்படியும் நல்லா எல்லா செலவு அளவு போனால் கூட எப்படியும் ஒரு 1.5 லட்சம் 1.75 லட்சம் வரலாம்.
வரலாம்.
ம்.
சரிங்க. விவசாயிகளுக்கு வணக்கங்க. இப்போ இவ்வளோ நேரம் நம்ம சேனலில் வந்து மதிவாணன் ஐயா அவர்கள் மக்காசோள சாகுபடியை பற்றி எல்லா தொழில்நுட்பங்களையும் சொன்னார். எப்படி அதை சாகுபடி பண்ணுறதுன்னு சொல்லி சொன்னார் விளக்கமாக. இது வந்து எல்லா விவசாயிகளுக்கும் பயனுள்ளதாக தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். பயனுள்ளதாக அமையும்னு நினைக்கிறேன். ஐயா வணக்கங்க ஐயா, நன்றி.
வணக்கம்.
நன்றிங்க ஐயா.
நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி.